பெரியும் உதவுவது, பெரிதும் உதவியாக இருப்பது நட்புகளா உறவுகளா? எதை பேசுறது, எதை சொல்றது? உறவு என்பது இல்லாம நம்ம இந்த உலகத்திலேயே வரலையே. அம்மாங்கிற உறவு தானே நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கியது. அப்பாங்கிற உறவு தானே நம்மளை படிக்க வச்சு நமக்கு எல்லா விஷயங்களையும் கற்றுக் கொடுத்தது. நிறைய பிள்ளைங்கள்ல இருந்து நிறைய பேர் நம்ம சொல்லுவாங்க, சார் எங்க அம்மா என்னை பொத்தி பொத்தி வளர்த்தாங்க, எங்க அப்பா எனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க சார், எல்லாமே படிக்க வச்சாங்க, சைக்கிள் ஓட்ட பழகி கொடுத்தாங்க, பைக் ஓட்ட பழகி கொடுத்தாங்க, கார் ஓட்ட பழகி கொடுத்தாங்க, நான் எல்லாமே கத்துக்கணும்னு சொன்னாங்க. பெண் பிள்ளைகளாக இருந்தால் கூட நீ எல்லாம் கத்துக்கணும்டா அப்படின்னு சொன்னது எங்க அப்பா. என் மகள் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், கலெக்டர் ஆகணும்னு சொன்னது எங்க அப்பா, எங்க அம்மா. அடுத்தவர்களை விட நீ பெரிய லெவலுக்கு வரணும்னு சொன்னது எங்க அப்பா அம்மா. படிக்கணும், நீ பெரிய லெவலுக்கு வரணும், நீ பெரிய ஆளா வரணும் அப்படின்லாம் சொன்னது எங்க அப்பா அம்மா. எனக்கு சின்ன வயசுல தோடு, சிமிக்கி, வளையல் எல்லாமே எங்க அண்ணா வாங்கி கொடுத்தான். உனக்கு என்ன வேணும் பாப்பா, என்ன வேணும் பாப்பான்னு சொல்லி சொல்லி வாங்கி கொடுத்தது எங்க அண்ணா. எங்க அப்பா அம்மா எங்க அண்ணனுக்கு ஏதாவது வாங்கிக்கடா சாப்பிட்றதுன்னு கொடுத்தா கூட அந்த காசுல எனக்கு வளவியும் பாசியும் வாங்கி கொடுத்தது எங்க அண்ணா. எத்தனை பேர் சொல்றாங்க? இதெல்லாம் வாழ்க்கையில இருக்குல்ல, இல்லைன்னு சொல்லிட முடியுமா? Good evening, good evening, good evening, வணக்கம் சார். இருக்குதானே செய்யுது. அப்ப இதையெல்லாம் கொடுத்த இந்த உலகத்துல உறவுகள் என்னை பார்த்துக்கலைன்னு நம்ம சொல்லிட முடியுமா அப்படின்னாலும் கஷ்டமா தானே இருக்கு. உறவுகள் ஒரு வகையில சின்ன வயசுல இருந்து நம்மளை அதுதானே சொல்லி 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 தட்டி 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 வளர்க்குது. அப்படிப்பட்ட உறவு என் வளர்ச்சிக்கு காரணமா இல்லைன்னு நான் எப்படி சொல்லிடுவேன், எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு பக்கம் மனசு தோணும். நீங்க பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் அப்படித்தானே தோணுது, என்னையா இந்த ஆள் இப்படி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு, தன்னுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் காரணமாக இருப்பது உறவா நட்பானா? அவங்கவுங்களுடைய உறவு தன்னை பெற்ற அப்பா அம்மா தான் நம்மளை வளர்த்துருக்காங்க. வணக்கம், வணக்கம் ஐயா, அல்வன் வணக்கம். நம்ம அப்பா அம்மா தானே நம்மளை வளர்த்துருக்காங்க, நம்ம உறவு தானே நம்மளை உருவாக்கியிருக்கு, நம்ம அண்ணன் தம்பி தானே நம்மளை உருவாக்கியிருக்காங்க. வணக்கம், வணக்கம் சார், வணக்கம். அப்ப இவர் என்னடான்னா திடீர்னு சொல்லிட்டு அ உங்களுடைய வளர்ச்சிக்கு பெரிய உதவியாக இருப்பது நட்பா உறவான்னு கேட்டாரே, இது ஒரே அடியில சொல்லணும்னா நட்பு தானே சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லார் மனசுலையும் தோணும். அது எனக்கு மட்டும் இல்லை, உங்க மனசுலையும் தோணத்தானே செய்யும். அப்ப நட்பு இல்லாம இந்த உலகத்துல எப்படி வந்தோம் நம்ம அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? சரி, ஒரு வாழ்க்கை வாழ்வாதாரம் ஒரு கூண்டான ஒரு விஷயம் என்பது நாம பிறந்த உடனே நம்மளை வளர்த்து விடணுங்கிறது, நம்மளை உருவாக்கி விடணுங்கிறது ஒரு ஒரு பெத்த தாய் தகப்பனுடைய கடமையா இருக்கு. இது மனித ஜாதிக்கு மட்டுமல்ல, மிருகங்கள் கூட தான் பெற்ற குட்டிகளை குழந்தைகளை பக்குவமாக பாதுகாக்கிறது வளரும் முறை. அப்படிதானே? அதுவும் உறவு தானே. பறவைகள் கூட குஞ்சு பொரித்த பிறகு அந்த குழந்தைகளுக்கு எங்கோ இருந்து உணவு கொண்டு வந்து கொடுத்து அது பறக்கும் வரை, பறக்க பழகி கொடுக்கும் வரை அந்த பறவைகள் தான் பாதுகாக்கிறது. அதன் பிறகு ரெக்கை முறை முளைத்த பிறகு அது இரை தேடி பறந்து அதற்கான ஜோடிகளை சேர்த்து அதன் பிறகு அது வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொள்கிறது. இப்படி நம்முடைய மனித பிறவியிலையும் நம்மை வளர்த்தெடுப்பது, நம்மை உருவாக்குவது, நம்மை ஆளாக்குவதற்கான கடமையை நம் உறவுகள் தான் செய்கிறது அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? கண்டிப்பா இல்லை. ஒரு மனிதன் பிறந்துடுறான், இது வெளி உலகமே எதுவுமே தெரியாது. அம்மா தான் நமக்கு பாதுகாப்புங்கிற ஒரு உணர்வோடையே ஒரு குழந்தைகள் அம்மாவை அண்டியே வாழ்கிறது. தனக்கான கதாநாயகனாக தன்னுடைய அப்பா கையை பிடித்து வளர்கிறது.